நெல்லையில் உலக புத்தக தின விழா pattimandram நடைபெற்றது. அரசு அருங்காட்சியகம், aruna cardiac care, வ உ சி இலக்கிய மாமன்றம், சிங்கப்பூர் வளமான சிறப்பான திவ்யமான குடும்பம் இணைந்து நடத்திய உலக புத்தக தின விழா மற்றும் சிறப்பு pattimandram வண்ணாரப்பேட்டையில் வைத்து நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு இதய மருத்துவ நிபுணர் aruna cardiac care நிர்வாகி டாக்டர் அருணாச்சலம் தலைமை வகித்தார். tamil நலக்கழக மாவட்ட செயலாளர் கவிஞர் பாப்பாக்குடி ரா செல்வமணி வரவேற்புரை நிகழ்த்தினார். வ உ சி இலக்கிய மாமன்ற தலைவர் புளியரை ராஜா முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக அருங்காட்சியக காப்பாட்சியர் சிவசத்தியவள்ளி, பொருணை நெல்லை புத்தக திருவிழாவில் சிறப்பாக பணியாற்றிய ராணி அண்ணா அரசு மகளிர் கல்லூரி மாணவிகளுக்கு சான்றிதழ்களை வழங்கி சிறப்பித்தார். சிங்கப்பூர் வளமான சிறப்பான திவ்யமான குடும்பம் வழங்கிய pattimandram இதில் நடைபெற்றது. நிறைவான வாழ்க்கை பெரிதும் கிடைப்பது கிராமத்திலா நகரத்திலா என்ற தலைப்பில் pattimandram நடைபெற்றது. வ உ சி இலக்கிய மாமன்ற செயலாளர் கவிஞர் கணபதி சுப்பிரமணியன் pattimandram த்தை துவக்கி வைத்தார். நடுவராக சென்னை வேணுவனம் நீலகண்டன் செயல்பட்டார். கிராமமே என்ற அணியில் மதுரை விஜயராஜன், சிங்கப்பூர் தமிழ்வேல், பெங்களூர் ராஜேஸ்வரி, சிங்கப்பூர் திலகராணி ஆகியோர் வாதிட்டார்கள். நகரமே என்ற தலைப்பில் சென்னை குந்தவி, சிங்கப்பூர் கலையரசி, மதுரை விஜயராஜன், பெங்களூர் வினோத் ஆகியோர் வாதிட்டார்கள். நிறைவான வாழ்க்கை பெரிதும் கிடைப்பது கிராமத்திலே என நடுவர் தீர்ப்பு கூறினார். நல்நூலகர் முத்துகிருஷ்ணன், வக்கீல் மணிமாலா, சமூக ஆர்வலர் சுரேஷ், சாந்தி நகர் ஏ எஸ் முத்து, வண்ணை பேச்சுமுத்து, நூலகர் அகிலன் முத்துக்குமார், கவிஞர் மூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். அனைத்து பட்டிமன்ற பாவலர்களுக்கும் கலை வளர்ச்செம்மன் விருது வழங்கப்பட்டது. சிவபிரகாசர் நற்பணி மன்ற துணைச் செயலாளர் கவிஞர் முத்துசாமி நிகழ்ச்சி நிறைவாக நன்றி கூறினார்.
நகரம் என்ன தருகிறது என்றால் படிப்பு தருது, படிப்புக்கு ஏற்ற வேலை தருது, படிக்கும் போதே வேலை தருகிறது, படிக்கவில்லை என்றாலும் வேலையை தருகிறது.
இந்த கிராமமே மக்களை சேர்ந்து அந்த திருவிழா நடத்துவது எவ்வளோ மகிழ்ச்சி நடுவர் அவர்களே. இதுக்கு மேலே உணவு உணவு பழக்கம் இருக்குமா இருக்கட்டும், அங்கே இருக்கும் தானிய வகைகள் எல்லாமே நம்ம உடல் ஆரோக்கியத்திற்கு அடிப்படையாக இருக்கும் கிராமம் தான்.
இல்லை, கண்டிப்பாக ஒரு ஆம்புலன்ஸ்க்கு அடித்தா கூட அவங்க அரை மணி நேரம் என்னையா வந்துட்டாங்களா, இவர் சவிக்கிறாரு, ஐயா வந்துட்டாங்களா, இல்லைங்க இன்னும் இல்லைங்க, வந்துக்கிட்டே இருக்காங்க. எங்கே வராங்க? அந்த வேலை வராங்க. ஆனால் எந்த வேன்னு யாருக்குமே தெரியாது. இங்கே எல்லா முடிஞ்ச பேரும் அங்கே தான் வருவாங்க.
ஆரோடும் மண்ணில் எங்கும் நீரோடும், நீரோடும் என்றும் நம்ம தேரோடும்.
டண்டனக்கா டனக்குனக்கா டண்டனக்கா டனக்குனக்கா சீன் சீன் மச்சான் மச்சான் என் லைஃபு, மஜாக்கோ மாலுக்கோ என் டைப்பு, ஐஃபை வாழ்க்கை தேவையில்லை மாமா இன்னாதான் இல்லை நகரத்தில் ஷார்.
ஐயே, ஏன் ராணி ஒரு மாதிரியாக இருக்குது, ஏய் பாப்பா அப்படின்னு அந்த குழ குழாயடியில் பேசிக்கிட்டே வருவாங்க. ஏம்மா மாரியம்மா உன் பொண்ணு ஏன் அப்படி இருக்குது கொஞ்சம் பாரு அப்படின்னு அம்மாட்ட சொல்கிறாங்க. இல்லாட்டா அம்மாவுக்கு நேரம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து நம்மளுக்கு கொடுப்பாங்களா இல்லையா?
இப்போ கிராமத்தில் இருக்க குழந்தைங்களும் சிட்டியில் இருக்க குழந்தைங்களும் பார்த்தீங்கன்னா, இப்போ கிராமத்தில் இருக்க குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து வீட்டு வேலை செய்யணும், அப்படி இல்லாட்டி வேறு ஏதாவது வேலையை அவங்க பெற்றோருக்கு உ- உதவி செய்யணும். இதனால் அவங்க வந்து முழுமையாக படிப்பில் ஈடுபடுத்த முடியும்.
பார்க்குறோம்னே தெரியாமல் வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்றது தான் உண்மை. நல்லா கேட்டு பாருங்க, ஒருத்தர்ட்ட என்ன சாஃப்ட்வேர் இன்ஜினியர் அப்படின்னு சொல்லி அதோட நிப்பாட்டிக்குவார். என்ன பண்ணுவீங்க, டெஸ்டிங் அப்படிங்குவார். அதுக்கு மேலே போக மாட்டார். அவர் தன்னுடைய வேலையை என்ன செய்கிறோம் என்ற முழுமையான வேலையை தெரியாமலே வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்.
நிறைய பட்டிமன்றங்கள் டிவியில் மட்டும்தான் பார்த்துருக்குறேன். பட்டு ரொம்ப ரொம்ப நல்ல, அதாவது பட்டிமன்றம்னாலே உங்களுக்கு தெரியும், ஒரு ரெண்டு மூணு டிவியில் உள்ள நம்ம ஐயா சாலமன் ஐயா அது இது அந்த மாதிரி தான் அந்த பேச்சாளர்களே தான். பட்டு ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு, ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்தது. ஒவ்வொருத்தருமே அவங்களுடைய வாதம் அதெல்லாம் ரொம்ப அவங்க அவங்க கோணத்தில் ரொம்ப நல்லாவே இருந்தது. நான் நிறைவாக ஒன்றே ஒன்று சொல்கிறேன். எங்கள் இதில் கம்யூனிட்டி மெடிசன்னு எம்பிபிஎஸ்சில் உண்டு, சோஷியல் அண்ட் ப்ரிவென்டிவ் மெடிசன்னு. அதில் வந்து வாழ்க்கை தரத்துக்கு வந்து ஃபிசிக்கல் குவாலிட்டி லைஃப் இண்டெக்ஸ் அப்படிம்பாங்க, பிக்யூஎல்ஐ அப்படிம்பாங்க. இந்த பெர் கேபிட்டா இன்கம் அதெல்லாம் வச்சு, ஸோ அதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா பிக்யூஎல்ஐனா என்னென்னா பெஸ்ட் ஹாஸ்பிட்டல், பெஸ்ட்டு லிஃப்ட் உள்ளது, நல்ல ரோட் டிரான்ஸ்போர்ட், ட்ரெயின், அப்புறம் மால்ஸ், அப்புறம் வந்து ஹாஸ்பிட்டல் கேர், எஜுகேஷன் கேர், இதுதான் பிக்யூஎல்ஐ. ஃபிசிக்கல் குவாலிட்டி இல்லை ஸ்டாண்டர்ட் ஆஃப் கேர். இது இது வந்து குவாலிட்டி ஆஃப் லைஃப். இந்த குவாலிட்டி ஆஃப் லைஃப் வந்து city. P Q L I physical quality life index, அதான் அவர் கரெக்டாக உங்களுடைய நம்ம அவங்க நடுவர் வந்து அழகாக அந்த பாயிண்டில் தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணார் கரெக்டாக. பிக்யூஎல்ஐன்னா என்னென்னா, இதெல்லாம் எனக்கு சந்தோஷம் கொடுக்கா, இதெல்லாம் எனக்கு மனநிறைவு தருதா, நான் மு ஃபுல்லாக வாழ்கிறேனா? நோ. அந்த இதிலே சயின்ஸ்லேயே அதான் சொல்கிறோம். Life standard of living and quality of life ரெண்டுமே வந்து இண்டிகேட்டர்ஸ். பட் அதில் வந்து நெவர் பீப்புள் are happy. அதனால தான் ஈவன் ரிவைஸ் பண்ணுறதுக்காக திங்க் பண்ணுறாங்க, சப்பர்பன் செட்டில்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே வேண்டாம், எல்லாமே இப்போ நான் எல்லாம் கிராமத்துக்கு எல்லா ஃபெசிலிட்டியும் கொடுத்து கொண்டு வரணும். அந்த பிக்யூஎல்ஐங்கிறது ஃபிசிக்கல் குவாலிட்டி லைஃப் இண்டெக்ஸ் வந்து கிராமத்தில் தான் இருக்குது. அதான் அழகாக அவங்க நல்லா, நான் கூட போகிற ட்ரெண்ட் வந்து அப்படியே சிட்டியை நோக்கி போன மாதிரி இருந்துச்சு. ஆனால் பண்ணாங்க. ரொம்ப நான் ரொம்ப நாள் கழித்து ஒரு நிறைவான ஒரு ஃபங்க்ஷன். ரொம்ப ரொம்ப நன்றி உங்கள் எல்லாருக்கும்.